ஃபேஸ் பாருங்கள். இப்போ தான் நான் ஃபேஸை வந்து நல்லா தொடச்சிட்டு உங்கள்கிட்ட வந்து காட்டுறேன். என் கையை பாருங்கள், என் ஃபேஸை பாருங்கள். உங்களுக்கு வித்தியாசம் நல்லாவே தெரியும், கண்டிப்பாக தெரியும். உங்கள் ஃபேஸ் மாதிரியே உங்கள் லிப்ஸும் எந்த மாதிரி நல்லா பிங்க் கலரில் மாறணுமா பாருங்கள். என் லிப்ஸு கூட பிங்க் கலரில் மாறிடுச்சுங்க. அதுக்கு இந்த க்ரீம் தாங்க காரணம். பாருங்கள், அதாவது லிப்ஸில் நான் ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணும்போது லிப்ஸ்லேயும் அப்ளை பண்ணியிருந்தேன். ஆனால் லிப்ஸ் பாருங்கள், செம்மையாக சூப்பராக இருக்குங்க. நல்லா ஒரு இன்ஸ்டண்ட்டாக லிப்ஸ் வந்து நல்லா பிங்க் கலரில் மாறி இருக்கு பாருங்க. நான் லிப்ஸ்டிக்லாம் போடலங்க. இந்த க்ரீமை தான் ஃபேஸ்லேயே அப்ளை பண்ணுற மாதிரி நான் லிப்ஸுக்கும் அப்ளை பண்ணேன். ரெண்டுமே செம்மையாக ஃபேஸும் லிப்ஸும் சூப்பராக இருக்குது. என் ஃபேஸ் பாருங்க, நல்லா பார்க்குறதுக்கு பள பளன்னு இருக்குது பாருங்க. செம்மையாக இருக்குது. நல்லா ஒரு ஷைனிங்காக க்ளோவாக இருக்குது பாருங்க ஃபேஸு. ஒரு விதமான சுருக்கம் கூட தெரியாது. அதே மாதிரி கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையம்லாம் செம்மையாக ரெடியூஸ் ஆயிருக்குங்க. நல்லா இந்த க்ரீமை வந்து நீங்கள் டெய்லியும் நைட்டில் நைட்டில் அப்ளை பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி நான் ஒரு பேக் ஒன்று சொல்லியிருந்தேன், அந்த பேக்கையும் இது கூட வந்து பயன்படுத்திட்டு வாங்க. செம்மையாக ரிசல்ட் தருங்க. என் ஃபேஸை பார்த்தா எனக்கே ஆச்சரியமா இருக்குங்க. அந்த அளவுக்கு செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க. ஆனால் ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா அப்புறம் விடவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு எனக்கு ரிசல்ட் வந்து 100க்கு 200% கொடுத்துருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம ஃபேஸ் இருந்துச்சுன்னா நமக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அந்த சந்தோஷத்தை தான் இப்போ என்னால் தாங்கவே முடியல. அப்படி இருக்கு எனக்கு என் ஃபேஸு. ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ நம்ம எங்கேயா வெளில கிளம்புற நேரத்தில் நம்ம ஃபேஸ் வந்து நல்லா க்ளோவாக பிரைட்டாக பார்க்கறதுக்கு அப்படியே எப்படி சொல்றது, அந்த மாதிரிலாம் இருந்தால் நம்மளால தாங்கவே முடியாது. ஆஹா, நம்ம ரொம்ப அழகா இருக்குமே, நம்மளோட யாருமே அழகே கிடையாது அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கே வந்துடும். அந்த மாதிரி எல்லாருமே எல்லாரோட ஃபேஸையும் இந்த மாதிரி வச்சுக்கணும். அதான் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்பதான் நமக்கே ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும் நம்ம அழகா இருந்தா. அதுக்காக நான் வெள்ளை வெள்ளைன்னு இருக்கணுன்றதெல்லாம் சொல்ல, நம்ம ஃபேஸ் வந்து அது லட்சணம் இருக்கணும். அதாவது கலருன்றது அப்புறம் தான். நம்ம முகம் என்ன எந்த கலர்ல இருந்தாலும் பார்க்கறதுக்கு ஒரு லட்சணம் இருக்கணும். அந்த ஃபேஸ் வந்து நல்லா க்ளீன் அண்ட் கிளியரான ஸ்கின்னாக இருக்கணும். சுருக்கங்கள் இல்லாமல் இருக்கணும். கண்ணை சுற்றி கருவளையம் இல்லாமல் இருக்கணும். லிப்ஸ் நல்லா பிங்க் கலர்ல இருக்கணும். இப்படிலாம் இருந்தால் நமக்கு ரொம்ப பிடிக்கும், மற்றவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணுங்க. உங்க ஃபேஸும் இதே மாதிரி உங்க லிப்ஸும் இதே மாதிரி மாறுறதுக்கு இந்த க்ரீம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு வீடியோக்குள்ள போய் பார்த்துருந்தலாம்.
இந்த க்ரீம் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா ரோஸ் தாங்க எடுத்திருக்கோம். அதாவது பன்னீர் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த ரோஸ் தான் நம்ம இன்றைக்கி எடுத்திருக்கோம். ஒரு 5-6 பூக்கள்கிட்ட எடுத்துக்கோங்க. இப்போ நிறைய சீசன், எங்கே பார்த்தாலும் இந்த பூக்கள் நமக்கு கிடைக்கிது. நிறைய வீடுகளில் கூட இந்த மாதிரி நிறைய பூக்கிறது உண்டு. நான் வாங்கி தான் வந்து பயன்படுத்துகிறேன். இந்த மாதிரி பூக்களை வந்து நம்ம இதழ்களை மட்டும் இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கலாம். காம்புகள் பகுதியெலாம் எடுக்க வேண்டாம். அதேமாதிரி நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் பயன்படுத்தணும். ஏன்னா இதில் குட்டி குட்டியாக பூக்களில் புழுக்கள் இருக்கும். அதனால நான் சொல்ல வரேன், கண்டிப்பாக நல்லா க்ளீன் பண்ணிடணும். ஏன்னா ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுறதுனால ரொம்ப சுத்தமாக நீட்டாக பார்த்துட்டதுக்கு அப்புறமேட்டு அதை வந்து பயன்படுத்தணும். இப்போ நம்ம ஒரு 5-6 பூக்களையும் இதழ்களை எல்லாம் பறித்து எடுத்தாச்சு. இப்போ அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
நிறைய பேர் உடனே கேட்பீங்க, அக்கா ரோஸ் பெட்டல்ஸ் இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு கேட்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் நாட்டு மருந்து கடையில் அல்லது ஆன்லைனில் ரோஸ் பெட்டல்ஸ் பவுடர் வந்து நமக்கு கிடைக்கிது. தாராளமாக வாங்கி பயன்படுத்திக்கலாம். நேச்சுரலாக கிடச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லாதவங்க பொடியாக வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லா பூக்களையும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிட்டோம். அதுக்கு தகுந்தது மாதிரி இப்போ இதில் ரோஸ் வாட்டர் தான் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இருக்கிறவங்க ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா தாராளமாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ரோஸ் வாட்டர் ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இந்த மாதிரி தான் நமக்கு அரைப்பட்டு வரும். ரொம்ப ஃபைனாகவும் கிடைக்காது, ஆனால் நல்ல ஒரு ஃப்ளேவரில் இருக்கும். ஏன்னா ரோஸ் வாட்டரும் சேர்க்குறதுனால நல்ல மணம் இருக்குங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா எல்லாத்தையுமே வழித்து விட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா கிடைக்கிறது நமக்கு கொஞ்சம் ஜூஸ் தான் இதில் கிடைக்கும். அதனால் எல்லாத்தையுமே நல்லா கம்ப்ளீட்டாக பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா எல்லாத்தையும் பிழிஞ்சு எடுக்கும் பொழுது நமக்கு வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு இந்த ஜூஸ் வந்து கிடச்சிருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், கலர் நல்லா ஒரு பிங்க் கலரில் செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கே. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஆஃப் பீட்ரூட் எடுத்துக்கோங்க. இந்த அளவு கூட உங்களுக்கு தேவையில்லை. உங்களுக்கு ஜூஸ் வந்து இதில் பாதி அளவு எடுத்தாலே ஜூஸ் நமக்கு கிடச்சிரும். இதை வந்து மிக்சியில் போட்டு நீங்கள் அரைக்கிறத விட நேச்சுரலாக இந்த மாதிரி நம்ம மெத்தடில் இந்த ஜூஸ் எடுத்துக்கலாம். அப்போ நமக்கு அந்த ஜூஸ் வந்து நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் நல்லா கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம எடுக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். நல்லா பொடிசாக துருவிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அதை பிழிஞ்சு ஜூஸ் எடுக்கிறது. இப்போ நம்ம ஓரளவுக்கு நல்லா துருவி எடுத்தாச்சு. இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு ஜூஸ் வருது அப்படின்ட்டு. நம்ம ரோஸ் பெட்டல்ஸ் வந்து எவ்வளோ ஜூஸ் எடுத்து வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு இந்த ஜூஸ் எடுத்துக்கணும். ஈக்குவலாக இருக்கணும், ரெண்டுமே ஒரே அளவுகளில் இருக்கணும். அப்போ தான் நம்ம கன்சிஸ்டன்சி கரெக்டாக வரும். இப்போ நல்லா பிழிஞ்சு எடுத்தாச்சு. இந்த சக்கைகள் நமக்கு தேவையில்லை, முடிஞ்ச அளவுக்கு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அடுத்து இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பீட்ரூட் ஜூஸை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட எந்த டஸ்ட்டும் இருந்துடக்கூடாது, அதுக்காக தான் சொல்கிறேன். நல்லா அந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம ரோஸ் பெட்டல்ஸ் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த ஜூஸையும் இதுலேயே வடிகட்டி ரெண்டையும் ஒன்றா நம்ம சேர்த்துடலாம். இப்போ நம்ம ரெண்டு ஜூஸையும் ஒன்றாக்கிட்டோம். கலர் ஒன்றும் பெரிய வித்தியாசம் தெரியாது, பீட்ரூட் கலரில் தான் உங்களுக்கு இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ணுறோம் அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் மாவு தான் ஆட் பண்ணுறோம். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நிறைய பேர் நம்பவே மாட்டேன்றாங்க. நல்லா நம்ம ஃபேஸை வந்து க்ளீன் அண்ட் கிளியர் ஆக்கி கொடுக்கும், நல்லா பிக்மெண்டேஷன் எல்லாமே ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். அந்தளவுக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்குங்க இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு. அதாவது சோள மாவுன்னு சொல்லுவாங்கள்ல, அதான் கார்ன்ஃப்ளவர் மாவு. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நல்லா கட்டிகள்லாம் மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட வந்து அடுத்து நம்ம இன்னொரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணிக்கலாம்.
அது என்ன அப்படின்னா சுகர் தாங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இந்த சுகர் வந்து நல்லா நமக்கு கரைஞ்சிடணும். அடுத்து நாம் இதை வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் ஹீட் படுத்த போகிறோம். டேரெக்டாக ஹீட் படுத்தக்கூடாது, அப்போ நமக்கு எஃபெக்ட் வந்து குறைஞ்சிரும். இந்த மாதிரி சூடுபடுத்தி எடுக்கும் பொழுது நமக்கு அதனுடைய சத்துக்கள் அழியாமல் நமக்கு வந்து ஃபுல் ரிசல்ட் நல்லா கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு சின்ன பவுல் வச்சுட்டோம். அதில் வந்து கோகோனட் ஆயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் ஆலிவ் ஆயில் இருந்தால் தாராளமாக சேர்த்துக்கோங்க. இல்லாத பட்சத்தில் நீங்கள் கோகோனட் ஆயிலை யூஸ் பண்ணிக்கலாம். கோகோனட் ஆயில்ன்றது எல்லாத்துக்கும் நமக்கு வீட்டில் உடனே கிடைக்கக்கூடியது. அதனால் நான் கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ அது கூட வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த ஜூஸையும் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா வந்து இந்த கலந்து விட்டுருங்க. கலக்க கலக்க கொஞ்சம் நேரத்தில் நல்லா வந்து ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். ஓரளவுக்கு கொஞ்சம் திக்கான உடனே இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஃபேஸை வந்து நல்லா எக்ஸ்போலியேட் பண்ணி கொடுக்கும். இது என்ன அப்படின்னா காஃபி பவுடர் தாங்க. ஒரு 2 ரூபா காஃபி பவுடரில் நான் ஒரு பேக்கெட்டில் 1/4 ஸ்பூன் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஆட் பண்ணக்கூடாது. 1/4 ஸ்பூன் மட்டும் நமக்கு இந்த க்ரீமுக்கு போதும். நல்லா கலந்து விட்டுருங்க, கட்டிகள் இல்லாமல். கலந்துட்டு ஒரு 1 மினிட் மட்டும் நல்லா லைட்டாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா ஒரு கன்சிஸ்டன்சி வந்து நல்லா க்ரீமி பதத்துக்கு வந்துடும். அந்த மாதிரி வந்தாலும் நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணோடனே நம்ம எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது. நல்லா கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு எடுத்து நம்ம யூஸ் பண்ணலாம். பாருங்கள், ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது, நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இன்னும் கூட இது கொஞ்சம் நேரம் ஆறுனுச்சுன்னா திக்காக மாறிடும். இப்போ நாம் எடுத்து கீழே வச்சாச்சுங்க. நல்லா ஆறிடுச்சு. அடுத்து நம்ம இதை ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. பவுலில் இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா ஆலோவேரா ஜெல் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ஃபுல்லாகவே எடுத்துக்கிறேன். எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து நம்ம இந்த க்ரீமை ஊற்றி மிக்ஸ் பண்ண போகிறோம். கன்சிஸ்டன்சி நமக்கு கரெக்டாக வரணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் இதில் மிக்ஸ் பண்ணுறேன். ஏன்னா நிறைய ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப லிக்விடாக இருந்தால் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு ஃபேஸில் பிடிக்காது. அதுக்காக நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கடைசியில் எல்லாமே கரெக்டாக தான் இருந்துச்சு. எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி விஸ்க் இருந்தால் வச்சு நல்லா பிளண்ட் பண்ணிக்கோங்க. பிளெண்டர் இருந்தால் கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணும்பொழுது நல்லா ஒரு க்ரீம் மாதிரி நமக்கு வந்துடும். இந்த க்ரீம் வந்து நம்ம ஃபேஸில் பிசு பிசுலாம் ஒட்டவே ஒட்டாதுங்க. நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் உங்கள் ஃபேஸில் நல்லா அப்சர்வ் ஆகி நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ண மாதிரியே தெரியாது. ஆனால் உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா ஒரு பிங்கிஷ் க்ளோ கலரில் மாறிடும். உங்கள் ஃபேஸை பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்லா ஒரு பிங்க் கலரில் உங்கள் ஃபேஸ் இருக்கும்பொழுது எப்படி இருக்கும் நமக்கு, அந்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து நான் என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணி இது கூடவே ஒரு பேக்கையும் நான் அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ஈஸி நமக்கு பேக் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இந்த க்ரீமை வச்சு இந்த பேக்கையும் நீங்கள் ரெடி பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். இது ரெண்டையுமே நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது உங்கள் ஃபேஸ் வந்து பார்க்குறதுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். எல்லாருமே கேட்பாங்க, எங்கே இந்த க்ரீம் வாங்குனீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது, உங்கள் ஃபேஸ் இந்த அளவுக்கு பிரைட்டாக மாறி இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா க்ளோவாக இருக்குது, எங்கேயும் பார்லர் போனீங்களான்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு எக்ஸலண்ட்டான க்ரீம்ங்க இது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அந்த ஸ்பூனில் எந்த அளவுக்கு நல்லா பிடிச்சி வருது. இப்போ இதை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ண போகிறேன். வாங்க, இதை எப்படி அப்ளை பண்ணுறது, எப்படி நம்ம எவ்வளோ நேரம் வச்சுக்கிறது ஃபேஸில் அப்படின்றத நம்ம விளக்கமாக பார்த்துட்டு வந்துடலாம்.
ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான க்ரீமோட வந்திருக்கோம். அந்த க்ரீம் தான் இது. செம்மையாக இருக்குது பாருங்கள். ரோஸ் பெட்டல்ஸ் போட்டு அப்புறமேட்டு பீட்ரூட் போட்டு இதை வந்து க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணிருக்கோம். எக்ஸலண்ட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நான் ஸ்பூன் வச்சு எடுத்து தரேன், எடுத்து காட்டுறேன் பாருங்கள். எப்படி இருக்கு பாருங்கள், செம்ம க்ரீமியாக இருக்குது. இந்த க்ரீமை லிப்ஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் அந்த லிப்ஸில் இதை தான் போட்டிருக்கேன். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள், லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி இருக்கும். இதை நீங்கள் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணும்பொழுது இதை உங்கள் லிப்ஸுக்கும் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லிப்ஸும் நல்லா பிங்கிஷ் க்ளோவில் இருக்குங்க. பிங்க் மாதிரி மாறிடும், பிங்க் கலரில் மாறிடும் உங்களோட லிப்ஸு. எப்படி இருக்கு பாருங்க, நல்லா இருக்குல்ல? நீங்கள் ரெகுலராக இது வந்து ஃபேஸுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது உங்கள் லிப்ஸ்க்கு யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் லிப்ஸே எப்படி சேஞ்ச் ஆயிரும். டார்க்காக இருக்கிறதுலாம் அப்படி நல்லா இந்த மாதிரி ஒரு பிங்க் கலரில் மாறிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். எப்படி இருக்கு பாருங்க, இந்த கலர் ரொம்ப நல்லா இருக்கும், பீட்ரூட் கலர். இப்போ நம்ம ஃபேஸை வந்து இன்னைக்கு வந்து ரோஸ் வாட்டர் வச்சு ஃபேஸ் வந்து நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். எப்போது மில்க் வச்சு நம்ம க்ளீன் பண்ணுவோம். இன்னைக்கு நான் ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணிக்கிறேங்க. உங்கள்கிட்ட எது இருந்தாலும் அதை நீங்கள் யூஸ் பண்ணி உங்கள் ஃபேஸ் வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. இதுதான் அப்படின்றதுலாம் கிடையாது, ஜஸ்ட் நம்ம க்ளீன் பண்ணுறது தானே. லிப்ஸ் பாருங்க, சூப்பராக இருக்குல்ல? இந்த க்ரீமை வந்து எப்படி நம்ம நைட்டில் யூஸ் பண்ணுறது அப்படின்றத இப்போ நான் காட்ட போகிறேன். இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க நைட்டில் டெய்லியும். பகலில் வந்து இதை வந்து பேக்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னு சொல்கிறேன் பாருங்க, ரொம்ப ஈஸிங்க. இதில் மட்டும் ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்த்துட்டு நம்ம ஃபேஸுக்கு வந்து அப்ளை பண்ணிட்டோம்னா ஃபேஸ் வந்து நல்லா உங்களுக்கு நல்லா க்ளோவாக மாறிடும், நல்லா பிரைட்டாகவும் இருக்கும். உங்கள் ஃபேஸில் இருக்க பிளாக் டாட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிடும். கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையங்கள் வந்து சூப்பராக குறைஞ்சிடும். ஃபேஸில் இருக்க சுருக்கங்களை நல்லா ரெடியூஸ் பண்ணிடும். நிறைய சுருக்கங்கள் 30 வயசுலேயே ஒரு சிலருக்கு வந்து அதிகமாக வயசான மாதிரி தோற்றம் தெரியும். அதுக்கெல்லாம் இந்த க்ரீமை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா செம்மையாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குங்க. நல்லா வந்து நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ண நல்லா ஒரு கொஞ்சம் பிரைட்டாக தெரியுது பாருங்க ஃபேஸு. இப்போ இந்த க்ரீமை வந்து நம்ம நைட்டில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு இப்போ காட்ட போகிறேன். நான் கொஞ்சமாக நம்ம கையில் எடுத்துக்கலாம், இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம ஃபேஸ் ஃபுல்லாக அங்கங்கே இந்த மாதிரி லைட்டாக அப்படி நீங்கள் வைக்கும்பொழுது உங்கள் லிப்ஸுக்கும் கூட தாராளமாக அப்படியே சேர்த்தே நீங்கள் வச்சுக்கலாம். நல்லா இந்த மாதிரி உங்கள் ஃபேஸில் நல்லா ஜென்டிலாக ஒரு மசாஜ் கொடுத்துக்கோங்க. லைட்டாக தொட்டு தொட்டு வச்சுட்டு அவ்வளோதான். இதுக்கு மேலே நீங்கள் இதுவே அதிகம் தான் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். கொஞ்சமாக நீங்கள் எடுத்து அப்ளை பண்ணாலே போதும்.
இதில் சேர்த்துருக்க நம்ம ஒவ்வொரு பொருளுமே நம்ம ஃபேஸுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள்கள். நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாக க்ளோவாக மாற்றுறதுக்கான இன்க்ரீடியன்ட் தான் இதில் நிறையவே ஆட் பண்ணியிருக்கோம். நிறையவே நிறைய நினச்சாதீங்க, இதில் நம்ம ரொம்ப கம்மியாக தான் இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணியிருக்கோம். ஆனால் நம்ம ஃபேஸுக்கான முக்கியமான பொருட்கள் தான் ஆட் பண்ணியிருக்கோம். அவ்வளோதாங்க. நான் ஃபேஸுக்கு இந்த மாதிரி லைட்டாக ஒரு ஜென்டலாக ஒரு மசாஜ் நெக்குக்கும் சேர்த்தே கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நம்ம அப்படியே தூங்க போயிடலாம். அவ்வளோதான். நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுட்டு வாஷ் பண்ணாலும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அப்படியே தூங்கிடலாம். காலையில எழுந்திரிச்சு ஃபேஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். சூப்பராக உங்களுக்கு வந்து ஃபேஸ் வந்து நல்லா பார்க்குறதுக்கே ஒரு கிளாஸி ஸ்கின்னாக தெரியும். அந்த அளவுக்கு நல்லா பளபளன்னு இருக்கும். இப்போ நான் வந்து பேக்காக உங்களுக்கு இப்போ அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். அந்த ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு நம்ம துடைக்க வேண்டாம், அப்படின்னு நம்ம விட்டுடலாம். கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். இதுக்கு மேலே ஒரு பேக் ஒன்று நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். இந்த க்ரீமை மிக்ஸ் பண்ணி இந்த பேக்கை வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். செம்ம இது ரெண்டையும் மட்டும் நீங்கள் தொடர்ந்து ட்ரை பண்ணிட்டு வந்தீங்கன்னா எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். இப்போ வந்து நமக்கு சம்மர் டைம் இல்லை, நிறைய டைம் நமக்கு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் தரக்கூடிய ஒவ்வொரு பதிவு தான் நம்ம வீடியோ வந்துட்டு இருக்கு. பொய்யான பதிவு எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் நம்பி நம்மளுடைய வீடியோ பார்த்துட்டு நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணலாம். நான் எனக்கு எவ்வளோ எந்த அளவுக்கு எனக்கு ரிசல்ட் கிடைச்சதோ அதோ அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். உங்களுடைய நிறத்துலேருந்து 2-3 ஷேட் உங்களுக்கு கண்டிப்பாக இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். அந்த அளவுக்கு தான் நம்ம ஒவ்வொரு ப்ரிப்பரேஷன் நம்ம பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்படியே ரிசல்ட் கிடைக்கலாம். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, அக்கா எனக்கு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்ட்டு. ஆனால் அளவுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே அளவுகளை நீங்கள் இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். ஃபேஸ் பாருங்க, நம்ம வந்து க்ரீம் அப்ளை பண்ண மாதிரியே இல்லை. நல்லா வந்து எப்படி தெரியுது பாருங்க, நல்லா ஒரு பிங்க் கலர் நம்ம ஃபேஸ் தெரியுது. இப்போ நம்ம க்ரீம் வந்து இதுக்கு மேலேயே அப்ளை பண்ணிடலாம். நான் வந்து அதே யூஸ் பண்ண பவுலே நான் எடுத்துக்கிறேன். அதில் வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த க்ரீமை வந்து உள்ள ஆட் பண்ணிக்கிறேன். க்ரீம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. நமக்கு வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ட் வச்சு தான் இது வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அப்படிங்கிற உங்களுக்குலாம் கஷ்டமே கிடையாது. இப்போ இதில் வந்து நம்ம முக்கியமான ஒரு பொருளை வந்து ஆட் பண்ண போகிறோம். வந்து ஆல்ரெடி நம்ம வந்து யூஸ் பண்ண பொடி தான் இது. என்னென்னா காஃபி பவுடர். இந்த க்ரீமோட இந்த காஃபி பவுடரை நான் உள்ள ஆட் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே நம்ம கொஞ்சம் கால் ஸ்பூன் தான் இதில் ஆட் பண்ணியிருந்தோம். இப்போ நான் வந்து பாக்கி ஃபுல்லாகவே இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா உங்களுக்கு கரைஞ்சிரும் பாருங்க. நல்லா கரைஞ்சிச்சு பாருங்க. இப்போ இதை நம்ம அப்படியே ஃபேஸில் வந்து பேக் மாதிரி போட போகிறோம். அதாவது க்ரீமாக யூஸ் பண்ண விருப்பம் இல்லாதவங்க இந்த மாதிரி பேக் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம க்ரீம் யூஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஃபேஸ் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். முதல் இருந்ததுக்கும் இப்போ என்னுடைய ஃபேஸ் இருக்கிறதுக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ நான் உங்களுக்கு முன்னாடியே தான் பேசிக்கிட்டே நான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன், வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, அது முன்னாடி என் ஃபேஸ் வந்து நம்ம க்ரீம் அப்ளை பண்ணதுக்கப்புறம் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்குன்னு மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபேஸில் வந்து பேக்கையும் அப்ளை பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம ஃபேஸை துடைக்கும் போது நம்ம ஃபேஸ் எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்றத நீங்கள் லைவாக பார்த்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. எப்படி இருக்கு பாருங்க கலர். இப்போ நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்க போகிறேன்.
பார்க்க பயமா இருக்கா? பயமா இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பயந்துடாதீங்க யாரும். இந்த காஃபி பவுடர் வந்து நம்ம ஃபேஸை வந்து செம்மையாக ஒரு எக்ஸ்போலியேட் பண்ணி கொடுக்கும். செம்மையாக நமக்கு ரிசல்ட் கொடுக்கும். காஃபி வந்து நம்ம இன்டேக்காக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நம்ம ஃபேஸுக்கு அந்த மாதிரி அப்ளை பண்ணாலும் நம்ம ஃபேஸை வந்து செம்ம க்ளோவாக மாற்றி கொடுத்துருங்க. ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணியாச்சு. கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். ஒரு 10 to 20 minutes மட்டும் விட்டு நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். எப்படி இருக்க பாருங்க, கொடூரமாக. பயந்துடாதீங்க யாரும். ஒவ்வொரு பதிவும் இந்த மாதிரி நான் உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து லைவாக காட்டிகிட்டு இருக்கேன். அதனால நிறைய பேர் கமெண்ட்ல வந்து அக்கா நல்லா இருக்குன்னு தான் சொல்றீங்க. கண்டிப்பாக நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் நிறைய வருது, நெகட்டிவாக கொஞ்சம் தான் வருது. அதில் ஒரு சிலர் வேணிக்கினே இந்த மாதிரிலாம் நிறைய கமெண்ட் பண்ணுறீங்க. ஒரு பொருள்ட்டு இவ்வளோ பொருள் சேர்க்குறீங்க அப்படி இப்படின்ட்டு. நான் ஒரு பொருள் தான் சேர்க்கறதா போட முடியும். அதில் வந்து எல்லாத்தையுமே நான் வந்து அதில் ஆட் பண்ண முடியாது இல்லையா? அதனால தான் நான் ஒரு பொருள் போடுறது அல்லது 2 பொருள். முக்கியமாக அதில் எந்த பொருள் ஆட் பண்ணுறோமோ அதில் 1 2 இந்த மாதிரி போடுறது, வேறு ஒன்றும் இல்லை. அதுக்காக சாரி கேட்டுக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நான் சேர்க்குற பொருட்களை அதில் வந்து போடுறதுக்கு நான் பார்க்குறேன். அப்புறம் ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. ஒரு 20 மினிட்ஸ் அப்படி விட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம 20 மினிட்ஸ் விட்டோங்க. ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு காட்டனில், இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட காட்டனுன்றதுல அந்த காட்டன் வச்சு க்ளீன் பண்ண போகிறேன். நீங்கள் வாஷ் பேஷில் போய் நல்லா ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிவிட்டு லைட்டாக கொஞ்சோண்டு உங்கள் ஃபேஸ் வந்து மாய்ச்சராக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒரு சில ட்ரை ஸ்கின்னாக கூட இருக்கு இல்லையா, அதனால அவங்களுக்கு சொல்கிறேன், கொஞ்சம் ஆலோவேரா ஜெல் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி நீங்கள் அப்படி எடுத்துக்கலாம். உங்கள் ஃபேஸ் வந்து செம்மையாக இருக்குங்க. இப்போ நம்ம ஃபேஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துறதெல்லாம் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நான் சொல்லவே வேணாங்க, உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்ட்டு. பா செம்மங்க, வாவ், நினச்சே பார்க்க முடியல.
இப்படி நான் உங்களுக்கு ரிசல்ட் காட்டிட்டா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரி, இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கு, கண்டிப்பாக நான் ஒன்றும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்ப்பீங்க. இல்லைன்னா உங்களுக்கு டவுட்டாகவே இருக்கும், ஐயோ அந்த அக்கா சும்மா போடுறாங்களோ, பொய்யோ இந்த வீடியோ அப்படின்ட்டு. என் ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு இதில் வந்து முழு நிறைவு இருந்தால் மட்டுமே இந்த க்ரீம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. பேக்காகவும் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்போ நம்பிக்கை இல்லைன்னா கண்டிப்பாக பண்ண வேண்டாம். யாரையும் நான் பண்ணுங்கன்னு கட்டாயப்படுத்தி சொல்லலை, உங்கள் விருப்பம் தான். ஆனால் 100க்கு 200% உண்மையான பதிவு. எனக்கு எப்படி ரிசல்ட் கிடச்சிருக்குன்னு பாருங்கள். இதே அளவு உங்களுக்கு கிடைக்கும், இதுக்கு மேலே உங்களுக்கு கிடைக்கும். பயங்கரமாக அப்படியே வெள்ளையாயிருவீங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். எனக்கு ஒரு 2-3 ஷேட் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு. கண்டிப்பாக அதே மாதிரி உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு தான் சொல்லுவேன். எனக்கு உண்மையாக ரொம்ப திருப்தியாக இருங்க, செம்ம ஹாப்பியாக இருக்கேன். என் ஃபேஸ் எந்த அளவுக்கு பிரைட்டாக மாறி இருக்கு பாருங்க. என் கையை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, இந்த கையை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, என் ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்தாலே உங்களுக்கு வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும்ல. கைக்கும் என்னுடைய ஃபேஸுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு மட்டும் பாருங்க. நம்ம கையில் அப்ளை பண்ணவே இல்லை. லிப்ஸை நான் அப்ளை பண்ணியிருந்தேன். லிப்ஸ் நல்லா ஒரு மாதிரி பிங்காக இருக்கு பாருங்க பார்க்கறதுக்கு. ஓகே, பரவாயில்ல, ரிசல்ட் நல்லா இருக்கு அப்படின்னு நினச்சா ட்ரை பண்ணுங்க. ஆனால் நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி ரிசல்ட் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் லைக் ஒன்று போட்டுக்கோங்க, பிடிச்சிருந்தா மட்டும். Okay friends, thank you, see bye. Next ஒரு புதிய வீடியோ பார்க்கலாம். பாய். சூப்பராக இருக்கு.